அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு வந்து இப்போ நம்ம ரெண்டாவது ஈவெண்ட் வந்து குத்து வரிசையில் வந்து ஒரு பாடம் போட்டிருக்கிறோம். இது வந்து நம்ம அஹ், ஜனவரி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி நடக்கிற டோர்னமெண்ட்டில் முதல் ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ச- நாகமன்னர் கலையில் வந்து குரு வணக்கம் அஹ், ஒன்றாவது படம் ரெண்டாவது படம் வந்து செஞ்சு காட்டணும். அது தனி ஈவெண்ட்டு. ரெண்டாவது ஈவெண்ட் வந்து நம்ம இப்ப க கலந்துக்கணும் விருப்பம் வர மாணவர்களுக்கு வந்து இப்போ நம்மளோட பாரம்பரியமான குத்து வரிசையில் உங்களுக்கு இந்த குத்து வரிசை பாடத்தை வந்து எங்கள் மாணவர்கள் வந்து செஞ்சு காட்ட போகிறாங்க. அந்த குத்து வரிசை பாடம் நாங்கள் என்ன வீடியோ செஞ்சு காட்டுறோமோ அந்த பாடம் தான் நீங்கள் செய்யணும். எப்படி செய்யறன்றது அந்த விளக்கத்தோடு உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே வரும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த கூடுமாளவு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இது எந்த அழகாக அழகாகவும் வீரியமாகவும் எப்படி செய்யலான்றது உங்களுக்கு என்னோட மாணவர்கள் வந்து சீனியர் ஸ்டூடெண்ட்டு ராஜியும் அஹ், சிவகுமாரும் செஞ்சு காட்ட போகிறாங்க. நீங்கள் பாருங்கள். பார்த்து பயிற்சி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்த கட்ட வீடியோ வந்து நாங்கள் போட முடியும். நன்றி, வணக்கம். கை வணங்கி செஞ்சு செந்திப்பில் வந்து சவுக்கடிச்சு குத்து நீட்டி, கிறுக்கியில் பூட்டி துடைமட சவுக்கடிச்சு குத்து நீட்டி, கிறுக்கியில் பூட்டி துடைமட சவுக்கடிச்சு குத்து நீட்டி, கிறுக்கியில் பூட்டி நிற்கும் நிலையில சவுக்கடிச்சு குத்து நீட்டி, கிறுக்கியில் பூட்டி துடைமட சவுக்கடிச்சு குத்து நீட்டி, கிறுக்கியில் பூட்டி துடைமட சவுக்கடிச்சு குத்து நீட்டி, கிறுக்கியில் பூட்டி சவுக்கடிச்சு குத்து நீட்டி, கிறுக்கியில் பூட்டி துடைமட சவுக்கடிச்சு குத்து நீட்டி, கிறுக்கியில் பூட்டி துடைமட சவுக்கடிச்சு குத்து நீட்டி, கிறுக்கியில் பூட்டி சவுக்கடிச்சு குத்து நீட்டி, கிறுக்கியில் பூட்டி துடைமட சவுக்கடிச்சு குத்து நீட்டி, கிறுக்கியில் பூட்டி. இப்போ வந்து என்ன செய்யணும்னா சவுக்கடிச்சு சவுக்கடிச்சு நிலையில வரணும். சவுக்கடிச்சு நிலையில வரணும். திரும்பி தட்டி களைச்சி தோது அறுப்பு. Point one two three four five. சவுக்கடிச்சு குத்து நீட்டி சவுக்கடிச்சு நிலையில வந்து அந்த செஞ்சு சவுக்கடிச்சு நிலை. ஆ உள்ளந்தில் போய் கடவுள் வணக்கம். ஒரு ஸ்டெப் கம் பேக். நிலை சமநிலை.